நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரகாந்தாய திரியக்னிகாலாய கால அக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாயவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்னா வருகின்ற டிசம்பர் மாத பலன். டிசம்பர் மாதம் கடைசி மாதம் இருக்கையிலே கடைசி மாதம் தான் டிசம்பர் மாதம் தான். இந்த டிசம்பர் மாசம் பன்னிரெண்டு ராசியாளர்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான், தயவு செய்து பொதுவான பலன் எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை திசாபுத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நிறைய பேர் நமக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய எனக்கு ஜாதகமும் குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கம். இப்ப குரு சுக்கிரன் ஜோதிட சேனலை பாக்குறீங்கன்னா ஏதாச்சும் ஒரு துன்பங்கள் உங்களை விட்டு விலகணும், அதான் எங்களுடைய நோக்கமே. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏதாவது நம்ம பயணிச்சோமா கண்டிப்பா எல்லாமே நமக்கு வெற்றியா மாறும். அதான் எங்களுடைய நோக்கம். இப்ப இந்த டிசம்பர் மாசத்துல என்ன விசேஷம் இருக்குது? ஒரே விசேஷம் தான், வேற எதையுமே நான் சொல்ல விரும்பல. திரு அண்ணாமலையார வழிபாடு பண்றது, அண்ணாமலையார் உண்ணாமலையார வழிபாடு பண்றது மிக பெரிய ஒரு விசேஷம். நம்ம பண்ண ஒரு புண்ணியம் சொல்லுவாங்க. கிரிவலம் சுத்தி வந்தா நம்முடைய பாவங்கள்லாம் விலகுங்கிறாங்க. கிரிவலம் சுத்தி வந்தா நம்முடைய பாவங்கள் விலகுங்கிறாங்க. எல்லாருமே வரக்கூடிய டிசம்பர் மாசம் பதிமூணாம் தேதி திருக்கார்த்திகை தீபத்துல எல்லாருமே கலந்துகிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையார் தரிசனம் பெற்று அனைவர் குடும்பத்திலையும் செல்வங்கள் பெருகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷமான ஒரு பலன். இந்த மாசம் ஃபுல்லாவே நம்மளுடைய சிவபெருமானுக்கு தனியா ஒதுக்கிருங்க. சிவ வழிபாடு நிறைய பண்ணுங்க. சிவ மோட்சம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சிவனுடைய அனுகிரகமும் கிடைக்கும் இந்த மாசத்துல வழிபாடு பண்ணா. இதான் ஒரு முக்கியமான ஒரு விசேஷம். இதை விட என்ன பாத்தீங்கன்னா நம்ம வீர தைரிய வீரிய அதிபதி யாருன்னா ஹனுமனுடைய சேந்தி வருது.
அதாவது டிசம்பர் மாசம் முப்பதாம் தேதி இதுலையும் கலந்துக்குங்க. எல்லாமே ஒரு விசேஷமா இருக்கும். இதுல இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்கள் நீசம் பெற்று வக்ரமாகறாங்க. இது நீசப்பங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க. செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, இதுல வரையும் நீசமா இருந்தார். உலக ரீதியில நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்தோம். மருத்துவம், ஜோதிடம் நிறைய பாருங்க, இந்த காக்கி யூனிஃபார்ம் போட்டவங்க நிறைய ஒரு விஷயத்துல நம்ம பார்த்தோம். இனிமே அவர் நீசம் பெற்று வக்ரமாகும் போது நீசப்பங்க ராஜயோகத்தை கொடுக்குறார். ஒரு கிரகம் நீசமாயி வக்ரம் பட்டா அது நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் நல்ல பலனை கொடுக்கும்பாங்க. செவ்வாய் பகவான் நல்லா பலமாகிறார். இனிமே எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த டிசம்பர் மாசத்துல இந்த பன்னிரெண்டு ராசியாளுக்கும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா கன்னி ராசி அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். நல்ல உழைப்பாளிகள். ஏன்னா இது ஆறாவது ராசியா வர்றதுனால பயங்கரமா உழைப்பாங்க, நல்லா ஆக்டிவிட்டா இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க தெரியுங்களா? நல்லா ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை டக்குன்னு முடிக்கணுங்க சிந்தனை மன மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும் கன்னி ராசியை பொறுத்தவரை. இதுலயுமே நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி தான். என்றுமே இளமையான தோற்றம் உள்ள ராசி கன்னி ராசியை சொல்றாங்க. கலை இசையை விரும்பக்கூடிய ராசி கன்னி ராசி. அவருடைய கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய டிசம்பர் மாத பலன் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். ஃபுல்லா அதை வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நீங்க கன்னி ராசியா இருப்பீங்க, ஆனா லக்கணம் ஒரே லக்கணத்துல யாருமே பிறக்க முடியாதுங்க. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்கணத்துல கண்டிப்பா பிறந்திருப்போம். அதான் நம்ம பிறந்த நேரம் சொல்லுவாங்கல்ல, அந்த நேரத்தை வச்சுதான் லக்கண புள்ளி எடுக்கிறாங்க. அந்த லக்கண புள்ளியில இருந்து ஒன்பது கிரகங்கள் நம்ம உடம்புக்குள்ள இயங்கும். எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான டைம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை கண்டிப்பா கொடுத்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அதுக்குதான் பரிகாரம். நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் ஒவ்வொரு பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கேத்தாப்புலதான் இங்க பலன்கள் மாறுபடும். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல இருக்குது.
இப்ப இந்த கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை இந்த டிசம்பர் மாசம் கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்வோம், உங்க ராசிலேயே பாருங்க, கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து மூணாம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது விருச்சக ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மகரத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவானுக்கு கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கடகராசில சஞ்சாரம். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நாலாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க, மூன்றாம் பாவத்துல வெற்றி ஸ்தானத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. இதுல பாத்தீங்கன்னா என்ன ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன்னா, வீடு கொடுத்தவர் விருச்சக ராசி அதிபதி செவ்வாய் நீசம். ஆனா டிசம்பர் ஏழாம் தேதிக்கு அப்புறம் அது நீச பங்கத்துல ஆகுது, நீசமாய் வக்ரமாகிறார். ஒரு கிரகம் நீசமாய் வக்ரமானா நூறுக்கு இருநூறு பர்சன்ட் நல்ல பலனை கொடுக்குங்கிறாங்க. அப்ப இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை காட்டுது. என்னை பொறுத்தவரையும் நிறைய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு யாருக்குன்னா கண்டிப்பாக கன்னிகா ராசி கண்டிப்பா அந்த அமைப்பு இருக்கு. ஏன்னா அஞ்சுல சுக்கிரன் சூப்பர் டாப்பு, ரெண்டு பிளஸ் ஒன்பதாம் தேதி அஞ்சுல இருக்கும் போது மிகப்பெரிய ஒரு பலம், வருமானம், குடும்பம் எல்லாமே பலமா இருக்குது. அப்ப நிறைய நல்ல பலனை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கன்னி ராசிக்கு நல்ல டைம் வேலை செய்யுது. கரெக்டா ஃபாலோ பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம் கன்னி ராசிக்காரங்க. இனிமே நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே வெற்றியா தான் வரும். கன்னி ராசியை பொறுத்தவரை தோல்வியே கிடையாது. இங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதையா வருது. கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய டைம் வந்துருது. ஏன்னா கன்னிராசிக்கு இதுக்கு முன்னாடி நம்ம சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாதுங்க. ரெண்டாம் இடத்துல புதன் இருந்தாருன்னா கண்டிப்பா வருமான பிரச்சனை ரொம்ப இருந்துச்சுங்க. குடும்பத்துல பிரச்சனை, வருமான பிரச்சனை, தகவல் தொடர்பு பிரச்சனை, சகோதர சகோதரி ஒரு மன வருத்தங்கள், டாக்குமெண்ட் பிரச்சனை, வேலை உத்தியோகம் நிரந்தரம் அமையல, வேலை உத்தியோகம் தடை. ஏன்னா சனி அங்கே வக்ரம் இருந்தார், இப்பதான் கொஞ்சம் வக்ர நிவர்த்தியானார். நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருந்துச்சு, கடன் பிரச்சனை இருந்துச்சு, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வந்துச்சு, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கலகம் இருந்துச்சு. யாரு ஜாதகத்துல தசாபதி சரியா இல்லை, நான் சொன்ன மாதிரி கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போவோம். இது மாதிரி தடைகளை பார்த்தாங்க கன்னி ராசிக்காரங்க. இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நல்ல விஷயம் வருது. தசாபதி நல்லா இருந்தா நான் சொன்ன விஷயம் மாறவே மாறாது, சூப்பரா இருக்கும் டைமே. இப்ப நிறைய பேர் படிப்பு கல்வியை படிக்காத நபர்கள் படிக்க படிப்பு கல்வியை ஒரு மந்தமான தன்மைனா பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். மாணவ மாணவி சொல்றேன், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலங்கள் கன்னி ராசி கிடைக்கும். இதான் முதல் பலனே. ஏன்னா ராசி அதிபதி புதனோட சேர்ந்து டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வரை இருக்கும்போது இங்க அரசாங்கம் மூலமாக வெளியில நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கலாம், இல்ல அரசு அதிகாரம் மூலம் நிறைய வெற்றிகள் கிடைக்கலாம், வெளியூர் யோகம் வரலாம், வெளிநாடு யோகம் வரலாம். இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க கன்னி ராசிக்கு. வெளிநாட்டுல படிக்கிறாங்கன்னா அந்த படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் வரும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குங்க. மெயினா திருமண பேச்சு நிறைய பேர் பேசுவாங்க.
காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வண்டி, வாகனம், வீடு, பூமி இது எல்லாமே நல்லா டைமிங் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் நிறைய பேர் வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் இப்ப கண்டிப்பா கன்னி ராசியை பொறுத்தவரை டைமிங் நல்லா இருக்கும். ஏன்னா சனி பகவான் தான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. இனிமே வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். இப்ப இப்ப கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு பாருங்க. கன்னி ராசி வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷனு. இப்ப வெளியில வேலை பாக்குறீங்க, வெளியூர்ல வேலை பாக்குறீங்க, இல்ல வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறினா கண்டிப்பா அந்த அமைப்பும் வருங்க, அதிகமா இருக்கு. ஏன்னா கன்னிராசி இந்த கேது வந்தாலும் ஒரு குழப்பத்துல ரொம்ப இருந்தீங்க. கரெக்டா உங்களால முடிவெடுக்க முடியல. ஒரு மனக்குழப்பம், ஒரு சிந்தனையாற்றல் இல்லாம தன்மைகள், இது எல்லாமே பாத்துட்டீங்க. எதுவுமே சரியான ஒரு மைண்ட் செட்டே உங்கள்கிட்ட இல்லை. இதை பண்ணுவோம் பண்ணாலும் ஒரு குழப்பத்துல இருக்கு. இனிமே எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா வரும் பாருங்க உங்களுக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப டைமிங் பக்கவா இருக்குது. எந்த காரியம் எடுத்தாலும் என்ன ஆகும், உங்க பக்கம் வெற்றியா வரும். வெளிநாடு வேலை, வெளியூர் வேலை, படிப்பு வேலை, உத்தியோகம், உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய பேர் வழக்கு பிரச்சனை நிறைய இருக்குமே, கேட்டீங்கன்னா சொல்லுவாங்களே, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, கன்னிராசி கேட்டா சொல்லுவாங்களே, கண்டிப்பா இருக்கணும். கடன் பிரச்சனை இருந்துச்சா, வம்பு வழக்கு இருந்தா, கோர்ட்டு கேஸ் இருக்கா, பிரச்சனை இருக்கா கேட்டா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்க. இனிமே இருக்காது. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், அரசாங்கம் ஒரு நல்ல வெற்றி வரும், வெளிநாடு யோகம் வரும், தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். இப்ப புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. இப்ப தொழில் லாபம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். நல்ல வெற்றியா வரும். தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பதையா வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கங்க. தொழில் ரீதியா சொல்றேன். தசாபதி நல்லா தான் நல்லா இருக்கும். என்ன கொஞ்சம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் புதன் கொஞ்சம் வக்ரமாறாரு, அப்பதான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்துல போறது கொஞ்சம் கவனிச்சு பண்ணிக்கிறது நல்லது. ஜாமீன் போறது எல்லாமே தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க நல்லா சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கடன் பிரச்சனையும் கொஞ்சம் பேஸ் பண்ணி முடிப்பீங்க. எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும் கடன் பிரச்சனை தீரும். உடம்பு ஆரோக்கியமே நல்லா இருக்குங்க. நிறைய பேருக்கு மருத்துவ செலவா நிறைய பேர் இருந்துச்சுல்ல, இனிமேல் மருத்துவ செலவு இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல டைமிங் நல்லா இருக்கும். இனிமேல் மருத்துவ செலவு கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. லோன் கேட்டாலும் எங்கே வேணாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு பாருங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, கமிஷன் ஏஜென்சி, வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா டைமிங் சூப்பரா இருக்கு. மெயினா மருத்துவர்கள், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ள நபர்கள், அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கன்னிராசிக்கு லாட்ரி யோகம் பக்கவா இருக்குது. இப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் லாட்ரி யோகம் உங்க பக்கம் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு எல்லா விஷயங்களும் இருக்கும். உத்தியமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உயர் பதவியா இருக்கட்டும், ப்ரமோஷனா இருக்கட்டும், எல்லாமே பெண்களுக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு.
இப்ப நட்சத்திர பலம் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணம் இருக்குங்க. இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு விஷயத்துல இறங்கினா அந்த விஷயத்தை கண்டிப்பா முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. உத்திரத்துல பிறந்தவங்க மட்டும் அந்த சிந்தனை பயங்கரமா இருக்கும். தன்னம்பிக்கை, தன்மானம், விடாமுயற்சி எல்லாமே நல்லா பயங்கர முயற்சி பண்ணுவீங்க. இனிமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு உங்களுக்கு. பாருங்க, படிப்பு கல்வி, அரசாங்கம் மூலம், அரசு அனுகூலம், அரசாங்க வேலை, ஒரு வெற்றிகள் இதெல்லாமே உங்க பக்கம் தேடி வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்குது. படிப்பு கல்வி நல்லா இருக்குது. தொழில லாபத்தை பாக்குறீங்க. அது மட்டும் இல்லாம கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிமா வாங்க. நல்ல ஒரு டைமிங் உங்களுக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. ஒரு சுப செலவா பண்ணுங்க. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைமிங் இருக்கு கன்னிராசிக்கு. நான் சொல்றது டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க ரொம்ப குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப கற்பனை பண்ணக்கூடிய குணம் குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகும். லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், தொழில் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி பார்ப்பீங்க, ப்ரொமோஷன் பார்ப்பீங்க, வெளிநாடு யோகத்தை பார்ப்பீங்க, வெளியூர் யோகத்தை பார்ப்பீங்க. அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். எந்த வேலை எடுத்தாலும் வேலையில நல்லா ஒரு மாற்றங்கள் வரும். உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் அனுகூலம் வரும். தொழில லாபத்தை பார்ப்பீங்க. நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு பாருங்க. இந்த அஸ்தத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டத்தை கண்டிப்பா பாக்குறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரநேசத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். கொஞ்சம் வருமானம் பெருசா இல்லை, கொஞ்சம் உடல் தாக்கங்கள், ஒரு மருத்துவ செலவு, வரைய செலவுலாம் இருந்திருக்கும். இனிமே இருக்காது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றியா வருது. படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கங்க. இந்த சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு சிறப்பான ஒரு நேரத்தை கண்டிப்பா பாக்குறீங்க. வரக்கூடிய டிசம்பர் மாத பலன் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.